எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு உண்மையான அன்பு, உண்மையான லவ்வு, உண்மையான காதல் இருக்கிறதால தான் எல்லாமே வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட நகருக்கு வந்து போயிட்டுருக்காங்க. உண்மையான காதலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்ப துன்பங்கள் எல்லாத்துலேயும் வந்து கூட வரதான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான காதல். அதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தில் மட்டும் பங்கெடுத்துட்டு துன்பத்தில் பங்கெடுக்கலை அப்படின்னா அது ஃபேக் காதல். ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா kuwait-இல் வந்து சரத்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பண்ணிட்டாப்புல. அவர் வந்து வாய்ஸ் நோட் போட்டுக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அவர் பண்ண தவறு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வெளிநாட்டில் வேலையில் இருந்துட்டு தான் குடும்பத்துக்கு காசு பணம் அனுப்பாமல் காதலி காசு பணம் அனுப்புனதால தான் வந்து இந்த நிலைமை ஏற்பட்டது. இதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போங்க. வணக்கங்க, இது உங்கள் ராம்குமார். mayiladuthurai சேர்ந்த சரத்குமார் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா kuwait-இல் வந்து ஓட்டுநர் பணி செய்கிறாருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா அதே பகுதியை சேர்ந்த திருப்பாங்கூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த சங்கீதாங்கிற ஒரு பெண்ணை வந்து 10 வருடங்களாக இவர் உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருந்துக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணை உயிருக்கு உயிராக லவ் பண்ண கிடையாதுங்க, ஃபேக் லவ். இவர் பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வேலைக்கு வர நண்பர்கள், சகோதரர்கள், இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் குடும்பத்தை முன்னேற்றுங்க. வெளிநாட்டு வேலைக்கு வரீங்கன்னா என்னத்துக்கு வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் குடும்பத்தை முன்னேற்றுங்க. அதை விட்டுட்டு அந்த லவ் பண்ணிட்டு வந்தால் அதனால் அந்த காதலிக்கிற குடும்பத்தை நம்ம முன்னேற்றுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு காசு பணத்தெல்லாம் அங்கே அனுப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சரத்குமாருக்கு நேர்ந்த கதி தான் உங்களுக்கு ஏறும். சரத்குமார் பண்ண தவறு மிகப்பெரிய தவறு என்னென்னா, இவர் வெளிநாட்டு வேலைக்கு வந்து இரவு பகலாக உழைச்சி வந்து பார்த்திங்கன்னா தான் காதலிக்கு தான் நான் பவுன் எடுத்து கொடுக்கறது, தேவையை இப்போ அவங்க குடும்பத்துக்கு காசு அனுப்புறது, அப்புறம் காதலி நடக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டிலாம் வாங்கி கொடுத்துக்கிறாப்புல. ஸோ இவர் வந்து இவர் குடும்பத்துக்கு காசு பணம் அனுப்பி இவர் வெல் செட்டில் ஆகியிருந்தால் சங்கீதா வந்துட்டு ஐயோ அந்த பையன் நம்ம சரத்குமார் நல்லா முன்னேறிட்டான் வச்சுட்டான், நம்ம அவனுக்காக காவ காக்கணும் வைக்கணும், அவனுக்கு கூட போனால் நல்லா வாழலாம் அப்படிங்கிற ஒரு எய்ம் இருந்திருக்கும். இவன் காசு பணம் அனுப்பிட்டு அவங்ககிட்ட ஒன்றும் இல்லைங்கிற பட்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி சம்பவம் நடந்திருக்கு. சரத்குமாருக்கும் மனமுறிவு ஏற்பட்டதுக்கு காரணம் நம்ம இதுக்கு மேலே போய் என்னடா பண்ண போகிறோம் அப்படிங்க இறந்ததுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணம் தான். அப்போ வந்து தான் காதலி நடந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்களே, நம்ம காதலி ரொம்ப கஷ்டப்படுறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்காருங்க சரத்குமார். ஒரு 15 பவுன் போல் எடுத்து கொடுத்துருந்துக்கிறாப்புல. அப்புறம் காசு பணம்லாம் அனுப்பிட்டு வச்சுட்டு இருந்துக்கிறாப்புல. அதில் வந்து ஸ்கூட்டி ஒன்று. இப்போ kuwait-இல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கும் வந்து பெரிய சம்பளம்லாம் இருக்காங்க. ஒரு 50,000 ஒரு 60,000க்குள்ளே தான் இருக்கும். அப்போ அதை அவங்க செலவு போக இங்கே கொடுத்து அனுப்பிட்டுனா ஒரு 15 பவுன்லாம் இந்த இன்றைக்கி வந்து 15 பவுனுங்கிறதெல்லாம் பெரிய விஷயங்க. அப்படிங்கும்போது அந்த ஸ்கூட்டிலாம் எடுத்து கொடுத்துக்கிறாப்புல. 1 லட்ச ரூபா ஸ்கூட்டி எடுத்து கொடுக்குறாப்புல. அந்த ஸ்கூட்டியை வந்து இந்த பொண்ணு பாதுகாப்பாக வைக்க முடியாது. அந்த ஸ்கூட்டி யாராவது திருடிட்டு போயிடுறாங்க.
அப்போ திருடிக்கிட்டு போகும்போது அதே பகுதியை சேர்ந்த வைத்தீஸ்வரன் காவல் நிலையத்தில் போய் சங்கீதா போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது சூரியமூர்த்தி எஸ்ஐ அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வரும்போது இவர் வந்து சங்கீதாவையும் வந்து இவங்களுக்குள்ள நாளோட வந்து தொடர்பு ஏற்பட்டு காதலாக மாறிடுச்சு. அப்படி காதலாக மாறும்போது சங்கீதாவும் சூரியமூர்த்தி எஸ்ஐயும் ஒன்று மண்ணாக இருந்துக்கிட்டே வந்து சரத்குமார் கால் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து நான் இவரை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், எனக்கு கால் பண்ணாத போகாத அப்படின்னு. அப்போ மனம் உடைஞ்சி இவர் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அம்மா இதுமாரி ஏதோ ஒரு எஸ்ஐயாக வந்து காதலிக்கிறாளாம்மா அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. சரியான காதல் காதலிக்கிட்டார். அப்போயே அந்த அம்மா சொல்லுறது, எப்பா அர்ஜுன் படாத, எனக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்கிறாரு. எப்பா அர்ஜுன் படாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் வந்துட்டு இவர் மனம் தாங்காமல் வந்துட்டு இவர் உட்காந்து யோசிச்சிருப்பார். என்னென்னா நம்ம அப்பா அம்மாவுக்கும் நம்ம காசு பணம் அனுப்பல, நம்ம குடும்பம் வந்து இன்னும் வந்து முன்னேற நிலமையில இருக்குது, நம்ம சம்பாதிச்சது ஃபுல்லாக இங்கே தான் அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு விரக்தியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தூக்கு போட்டு வெளிநாட்டில் kuwait இறந்துடுறாரு. அப்புறம் அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நம்ம ஊருக்கு வந்து வருது. அவர் டெட் பாடி வரும்போது இங்கே வந்து சரத்குமாரை சேர்ந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ போராட்டம் பண்ணும்போது தஞ்சையை சேர்ந்த டிஐஜி வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த சங்கீதா வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லி பார்க்குறாரு. சொல்லி பார்க்க தஞ்சையை சேர்ந்த டிஐஜி சொல்லி பார்க்குறாரு. சொல்லி பார்க்கும்போது வந்து கூட்டங்கள் கலைய முடியாததால் 318 VNS ஆக்டில் வந்து, அதாங்க அந்த ஃபோர்ஜரி ஆக்டில் வந்து பார்த்திங்கன்னா சங்கீதா விசாரணை பிறகு அரெஸ்ட் பண்ணுறாங்க போது சரத்குமார் உடலை எடுத்துகிட்டு போய் பட்டாவர்த்தி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து தகனம் பண்ணுறாங்க. தகனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன தெரியுங்க, இப்போ வெளிநாட்டு வேலைக்கு நீங்கள் என்னத்துக்கு வரீங்க? நாம் முன்னேறணும், நம்ம குடும்பம் முன்னேறணும் அப்படின்னு தான் சொல்லி நீங்கள் வரணும். நீங்கள் காதலிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா உங்களை கடன் வாங்கி படிக்க வச்சு எல்லாம் இங்கே வெளிநாட்டுக்கு வரதுக்கு அவங்க தான் கடன் வாங்கி காசு பணம் அனுப்பி கையில் எவன் கையில் காலையில் வந்து உங்களை வெளிநாட்டு அனுப்பிடுவாங்க. நீங்கள் வந்து அப்பா அம்மா கஷ்டத்தை உணராமல் காதலிக்கிற பொண்ணுக்கு காசு பணம் அனுப்புனீங்க வச்சிங்க அப்படின்னா இப்படி தான். உண்மையான காதலுங்கிறது வந்து காசு பணம் எதிர்பார்க்காதுங்க. அதனால் தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் நல்லபடியாக முன்னேறு. எங்கள் குடும்பத்தில் வந்து பாருங்க, அவர் போய் வெளிநாடு போய் எனக்காக கஷ்டப்பட்டு முன்னேறிட்டார், நான் அவர் கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து போராடும். அதை விட்டுட்டு நீங்கள் காசு பணம் அனுப்பி அனுப்பி அந்த ஆடம்பர செலவு அங்கேயும் ஊரை சுற்ற ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் என்றைக்கோ 5 வருஷத்துக்கு ஒரு டைமு, 2 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் ஊருக்கு போவீங்க. உங்கள் முகம் மறைஞ்சிரும். ஸோ வந்துட்டு அப்புறம் இதேமாரி இப்போ சங்கீதா பண்ண மாரி நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். முதல்ல வந்து உங்கள் குடும்பத்தை முன்னேற்றுங்க. ஒரு வேளை அந்த பொண்ணு வந்து வேறு யாராவது குடும்ப சூழ்நிலை கட்டிட்டு போயிடுச்சு வச்சுனாலும் வந்து இன்னொரு பொண்ணு வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபேமிலி வந்து நல்லா இருக்கணும், வசதியாக வாய்ப்பாக இருக்கணும். அதை விட்டு நீங்கள் எல்லாமே சம்பாதிக்கிறது, அங்கே அனுப்புறது, அந்த பொண்ணு கொடுக்குறது, வைக்கிறது, உங்கள் குடும்பத்தை யார் பார்க்குறது?
அதே வேளையில் வந்து இது வந்து காதலிக்க மட்டும் கிடையாதுங்க. உங்கள் ஃபேமிலியிலே நீங்கள் காசு பணம் அனுப்பி அது சரியான முறையில் நிர்வாகம் பண்ணுறாங்கங்கிற பட்சத்தில் மட்டும் காசு பணம் அனுப்புங்க. அப்படி சரியான முறையில் நிர்வாகம் பண்ணல, கடன் அடைஞ்ச பிறகு வந்து கண்டமான செலவு பண்ணுறாங்க, ஆடம்பர செலவு வாழ்கிறாங்க, ராயல் லைஃப் வாழ்கிறாங்க அப்படின்னா உன்னோட நிலைமையை புரியாமல் வாழ்கிறாங்க வைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு குடும்ப செலவுக்கு மட்டும் காசு அனுப்பிட்டு பேலன்ஸ் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க. ஊரில் போய் டக்குன்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி. வெளிநாடுகளில் வந்துட்டு இந்த 2 வருஷத்தில் போகிறேன், 20 வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த லைஃப் செட்டில் ஆயிரும் போயிடலாம், இந்த லைஃப் செட்டில் ஆயிரும் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு வேலையில் தான் வந்து எல்லாம் இருக்காங்க. வாழ்க்கையில் வந்து லைஃப் செட்டிலே ஆகாது. நம்ம இறந்து போனால் கூட வந்து குடிமட்டில் மண் தள்ளுறவங்க கூட என்ன சொல்லுவான், இந்த பிள்ளைய விட்டு கல்யாணம் பண்ணாமல் விட்டு போயிட்டான்டா, அந்த வர வீடு கட்டாமல் விட்டு போயிட்டான், அந்த அதை பண்ணாமல் விட்டான், அங்கே செத்த போனத்துக்கிட்ட கூட கமிட்மெண்ட் தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போ நாம் உலகத்தில் இப்போ பார்க்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட கமிட்மெண்ட் முடியவே முடியாது. அவனுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த கமிட்மெண்ட்டை வந்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்து சரி பண்ண பார்க்கணும். அப்போ தான் அது நிறைவேறும். நாம் ஒரு பக்கம், குடும்பம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு நம்ம அதை கமிட்மெண்ட்டை நிறைவேற்றலாம்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த கமிட்மெண்ட்டுகள் வந்து நிறைவேறவே நிறைவேறாது. போதும் போதுங்கிற மனமே அப்படின்னு ஒரு குறள் கூட இருக்க மறந்துட்டேன். புன்செய் மனம் அப்படின்னு எதை சொல்லுவாங்க. நம்ம ஆசையை வந்து அதே இன்னொரு பழமொழியும் இருக்குது, நம்ம ஆசை தான் நம்ம அழிவுக்கு காரணம் அப்படின்னு. இருக்கிறத வச்சு நிறைவாக வாழ்கிறத பார்க்கணும். பெருசாக நம்ம அதை பண்ணணும் இதை பண்ணணும் கமிட்மெண்ட்டை உருவாக்கிட்டு போனால் நம்ம நிம்மதிகள் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு சண்டே ஆனால் எந்த கடனும் இஎம்ஐ கடன் இல்லை அப்படின்னு சொல்லி நிம்மதியாக தூங்கிட்டு ஒரு கிலோ கறி வாங்கி சமைச்சு சாப்பிட்றான் பாருங்கள், அவன் தான் பணக்காரன். நம்ம ஆடம்பர வாழ்க்கை இஎம்ஐ அது இதுன்னு போட்டு ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறேன்னு நினச்சிக்கிட்டு எங்கே கடங்க பேங்க்காரன் வரணும் லோன்காரன் வரணும் வந்துக்கிட்டு பயந்துட்டு ஓடிக்கிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நிம்மதியான ஒரு சாப்பாடு சாப்பிடாம தூங்காமல் ஓடிக்கிட்டுனா அது வசதியான வாய்ப்பு என்ன சொல்ல வாழ்க்கையே கிடையாதுங்க. அது முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக இருந்துட்டு, என் நண்பர் இமான்னு சொல்லுவார், வெங்கட் சொல்லுவாங்க, அகலக்கால் வைக்காத சிக்கனமாக இரு அப்படின்னு என்கிட்ட. ஸோ அன்னைக்கெலாம் நமக்கு வந்துட்டு அது என்னடா அகலக்கால் அகலக்காலன்னு தாழமும் சொன்னேன். இப்போ கல்யாணம் ஆன பிறகு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்த பிறகு ஸோ இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க போல் அப்படின்னு. ஏன்னா இமானும் என் நண்பன் வெங்கட்டும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எனக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணவங்க. இப்போ நான் செலவு கொஞ்சம் நல்லா விட்டு பண்ணும்போது சொல்லுவாங்க, இதுமாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ லிசன் பண்ணிவிட்டு ஓடிட்டுருக்கேன். அதேமாதிரி நீங்களும் வந்து வெளிநாட்டு வேலைக்கு வரீங்க அப்படின்னா வருஷத்தை கடத்தாதீங்க. இப்போ கொஞ்சம் காசை பிடிச்சிட்டு போய் ஊரில் போய் செட்டில் ஆகிற வேலையை பாருங்கள். நீங்கள் வந்து 60 வயசு வரையும் இங்கே வேலை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து செலவு வைக்க போகிறதில்ல. ஆண்டவனை வந்து உங்களை ஆயுள்ஸும் கூட கூட்ட போகிறது. டேய் 60 வருஷம் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டுட்ட, அதனால் உனக்கு வந்து ஆயுட்காலம் கூட்டுறவங்க குடும்பம் பொண்டாட்டி பிள்ளை கொண்டு சந்தோஷமாக வாழலாம் விடுறது கிடையாது. எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. அந்த டேட்டுக்குள்ளே சந்தோஷமாக வாழ்கிற வழியை பார்த்துங்க. எவ்வளோ பேச்சு பேசுகிற நீ எங்கே போகிறேன்னு கேட்காதீங்க. நான் இந்த பர்மிட் லாஸ்ட் பர்மிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க காசு பணத்தை சிக்கனமாக வச்சுட்டு ஊருக்கு போயிட்டு செட்டில் ஆகிற வேலையை பாருங்கள். குடும்பத்தோட வாழுங்க. கஷ்டப்பட்டாலும் குடும்பத்தோடு சேர்ந்து கஷ்டப்படுங்க. நீங்கள் தனிமையில் இருந்து கஷ்டப்பட்டு யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. நான் வந்து எல்லா பெண்களையும் தவறாக சொல்ல கிடையாதுங்க. ஒரு சிலவங்க தான் அப்படி இருக்காங்க. எல்லாம் நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க குடும்பம்லாம் வந்து மாடி மேலே மாடி கட்டி பிஸ்னஸ் மேன் ஆகிட்டு இங்கேருந்து கூப்பிட்டு போய் அந்த அவங்க ராஜா வாழ்க்கை வாழ்கிறவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்படி உள்ளவங்களாம் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக, சரிங்களா? இப்போ வந்து இந்த சரத்குமார் இறந்தது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அவர் இறந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் ஃபுல்லாக காதலிக்கு அனுப்பிட்டு ஏமாந்தால தான் இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியுங்கிற மனவிரக்தியில் தான் வந்து அவர் சூசைட் பண்ணி இறந்துட்டாப்புல. இதே வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சுச்சுவேஷனுக்கோ அதுமாரி அந்த பொண்ணுக்கும் சுச்சுவேஷன் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நல்ல பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, அந்த பொண்ணு வேறு யாரை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க குடும்ப சூழல். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ண வைக்கணும் அப்படின்னா நீங்கள் குடிச்சிக்கிட்டு வேஸ்ட் பண்ணிவிட்டு காசு பணத்தை வேஸ்ட் பண்ணாங்க. நீங்கள் நல்லா வந்து ஒரு பணக்காரனாக காசு பணம் சேமிச்சுட்டு ஊருக்கு போகும்போது ஏன் அவங்கள விட்டு போன காதலே நம்ம இவனை கல்யாணம் பண்ணிக்கலாம் யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் வாழணும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டான முறையில் வாழணும். தயவுசெய்து வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க வந்து கஷ்டத்தை பார்த்து இந்த சூசைட் பண்ணுறங்கிற முடிவுக்கு வரவே வரக்கூடாது. அடுத்த நொடிகளை வந்து அடுத்தடுத்த அதிசயங்களை காத்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு ஒரு அதிசயம் வரும், நாளான்னைக்கு ஒரு அதிசயம் வரும். இன்றைக்கி கஷ்டத்தை கொடுக்குறோம், நாளைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நாளைக்கு சந்தோஷம் நாளைக்கு கஷ்டத்தை கொடுக்கும். வாழ்க்கை வந்து ஒரு இன்ஃபினிட்டி மாதிரி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் பார்த்து கலங்காதீங்க. நாம்பளே வந்து இந்த பூமியில் இதுக்கு மேலே இருக்குன்னு நினச்சாலும் இருக்க முடியாது. நமக்கான எக்ஸ்பைரி டேட் இருக்குது. நம்ம உயிரை மாச்சிக்கிறது நமக்கு வந்து கிடையாது. நம்ம அப்பா அம்மா கொடுத்த உயிரை அப்பா அம்மாவுக்கு நல்லபடியாக பார்க்கணும், நம்ம நம்பி வர மனைவி நல்லபடியாக பார்க்கணும், குழந்தை குட்டிக்கு நல்லபடியாக பார்க்கணும், நம்ம பிறந்த மண்ணுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழுங்க. உங்கள் வாழ்க்கை வந்து சொர்க்கமாக மாறும். அதை விட்டு ஷார்ட்டாக ஒரு டாட்டில் வந்து இவ்வளோ தான் நம்ம வாழ்க்கைன்னு நினச்சிட்டு ஓடாதீங்க. கண்டிப்பாக அது முற்றுப்புள்ளி ஆயிரும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்கள். வாழ்க வளமுடன். பயணங்கள் தொடரும். என்றைக்கும் வந்து தற்கொலை வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்து ஒரு தீர்வே ஆகவே ஆகாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. திரும்பவும் சொல்கிறேன், அடுத்த நொடி நமக்கு வந்து அதிசயம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வாழுங்க. உங்கள் வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.